Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மாவட்டத்திற்கு அரசு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சாலைகளை புதுப்பிப்பதற்காக 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை வழங்கி அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் கூடுதலான ஒரு சிறப்பு செய்தி, காந்திபுரம் பேருந்து நிலையத்தை புதுப்பிப்பதற்கு 30 கோடி ரூபாய் நிதிகளை வழங்கி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல சக்தி ரோடு சாலையை அகலப்படுத்துவதற்காக 54 கோடி ரூபாய் நிதிகளை வழங்கி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த இரண்டு பணிகளுக்காக ஏறத்தாழ 84 கோடி ரூபாய் கோவை மாவட்டத்துக்கு, கோவை மாநகராட்சியினுடைய இந்த வளர்ச்சிகளுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிதிகளை கொடுத்து தொடர்ந்து கோவை மாநகராட்சியினுடைய, கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு பல்வேறு திட்டப்பணிகளை கொடுத்து மற்ற மாநகராட்சிகளை விட கோவை மாநகராட்சி சிறந்து விளங்க வேண்டும் என்ற முனைப்போடு இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று தொடர்ந்து நிதிகளை வழங்கி வருகின்றார்கள், திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். எனவே இன்னும் பல திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்க தயாராக இருக்கின்றார்கள். இந்த 200 கோடி ரூபாய்க்கு சாலை அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவடைந்தவுடன் கூடுதலாக சாலை அமைக்கப்படுகின்ற பணிகளுக்கு நிதிகள் தேவைப்பட்டாலும் அதற்கும் வழங்குவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றனர்.
தளபதி சரவணன்
முதலமைச்சர் மருமகன் சந்தித்திருக்கிறார். அதற்கான ஆதாரங்களை வெளியிட தயார்னு சொல்றாங்க.
சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை. ரொம்ப நாளா நீங்க எல்லாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிகை தொலைக்காட்சி எல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் ஏதாவது நீங்க திரும்பி பார்க்கணும்ல, அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கும் வேலை இருக்கு, எங்களுக்கும் வேலை இருக்கு. அரசு நிர்வாகம் செம்மையா செயல்பட்டு இருக்கு. பலவிதமான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்டந்தோறும் முதலமைச்சர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த செய்திகளை வெளியிடும் போது சில பத்திரிகையாளர் கேள்வி கேட்கலாம், வேற எந்த மாநிலங்களும் இது மாதிரிலாம் இல்லையா, வேற எதுவும் கேட்கறது இல்லையே, கேட்கலாம்ல.
ஆனா முடிஞ்ச கைது பண்ணிப்பாருன்னு சொல்லி சவால் பண்ணியிருக்காரு.
ஆனா நல்ல ஆம்பளையாவே இருந்தா என் வழக்கு சொல்லி அண்ணாமலை மீது அவதூறு பரப்பினா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
காவல்துறை உங்க காவல்துறை, சிஎம் உங்க சிஎம் முடிஞ்சா கைது பண்ணிப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
முதல்வரோட மருமகன் பார்த்தாரு, அப்ப அதுவே அவர் பார்த்தது மாதிரி தானே அப்படின்னு சொல்றாங்க.
அதேதான் பிரதருக்கு அதான் சொன்னதுதான்.
வழக்கு தொடரப்படுமா சார்?
சில பேர்த்துக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதவங்க, அரசியல்ல முகவரி இல்லாதவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதுல மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எங்களுடைய நோக்கம், அரசினுடைய நோக்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மைகளை நாங்கள் தொடர்ந்து செய்து
கடுமையான
உங்க காவல்துறை உங்க
கொண்டிருக்கின்றோம்.
பயன்படுத்தினாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் முடிஞ்சா கைது செஞ்ச பாருங்க.
பாத்திருப்பீங்க, அந்த வீடியோ பாத்துருப்பீங்க.
அதாவது அரசியல் என்பது ஒரு நாகரிகமா இருக்கணும். ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பக்குவப்பட்டவங்களா இருக்கணும். சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து யாரும் புண்படாத அளவுக்கு, யாருடைய மனமும் வேதனைப்படாத அளவிற்கு, யாரையும் பழிச்சொல் சொல்லாத அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அந்த மாதிரி வந்து பழக்கமுமே படாதவங்க, பக்குவப்படாதவங்க, அரசியல்ல முதிர்ச்சி அந்த நிலைக்கு வராதவங்க, அரசியலுக்கு தகுதி இல்லாதவங்க இது போல வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. அதனால அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கிறதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன? நம்மளுடைய நோக்கம் என்ன? அரசனுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், முதலமைச்சருடைய உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும், மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதை சிறப்பாக திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களையும் அந்த பணிகளை செய்ய வைக்கின்றனர்.
அவர் மீது வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கான? அவர் மீது
4 மாவட்டங்களுக்கு ரெட் கொடுத்திருக்காங்க.
வாய்ப்பு இருக்கானா?
அந்த 4 மாவட்டங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ கூடுதல் கவனம் செலுத்தணுமா சார்? என்ன முன்னெச்சரிக்கை?
அதாவது பருவமழை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி ஒவ்வொரு துறைகள் வாரியாக எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உத்தரவுகளை வழங்கி அனைத்து துறைகளும் இந்த மழையை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில இருக்கிறது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகள் கூட 2 நாட்களுக்குள் முழுமையாக ஒரு இயற்கை, அதாவது ஒரு சாதாரண நிலைக்கு, சகஜ நிலைக்கு திரும்பக்கூடிய அளவிற்கு அரசனுடைய எந்திரம் மிக சிறப்பாக செயல்பட்டு மனு முதலமைச்சர் அவர்களே அங்கு வருகை தந்து, மனு துணை முதலமைச்சர்களே அங்கு வருகை தந்து அரசனுடைய பணிகளை, நடவடிக்கைகளை வேகப்படுத்தி, விரைவுபடுத்தி பொதுமக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த பருவமழை எதிர்கொள்வதற்கு அரசு தயாராக இருக்கு.
அண்ணாமலை
கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு பேசுகின்ற பொழுது சகோதரர் ஸ்ரீ சந்தோஷ் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து முன்வைத்தார்கள். இன்னும் பல கருத்துக்களை அவர் உள்வைத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் இதில் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி என்பது எத்தனை அமைப்புகள் இருந்தாலும், அதில் எத்தனை வகையான நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றினாலும் ஒரு உயிரை காக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியை உயிர் அமைப்பு முன்னெடுத்திருக்கிறது என்றால் மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய இந்த நிகழ்விலே அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் முதலில் என்னுடைய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன், பாராட்டை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த பயணம் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய வெற்றியை நாம் என்று நிறைவு செய்கிறோம் என்று சொன்னால், ஒரு விபத்தில்லாத கோவையை உருவாக்குற அந்த நாள்தான் இந்த பயணத்தினுடைய வெற்றி திருநாளாக அமையும். அரசும் உயிர் அமைப்பும் இணைந்து இந்த வெற்றியை நாம் நிறைவேற்றிட முடியும் என்று நினைத்தால் சற்று கடினம். பொதுமக்களும் இதில் இணைந்து அவர்களுடைய முழு ஒத்துழைப்பையும் வழங்கினால் மட்டுமே நாம் முழு வெற்றியை இந்த தொடக்கத்தின் மூலமாக அடைந்திட முடியும். எனவே தொடர்ந்து அரசு ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு வார விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அரசின் சார்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அரசு நிதிகளை ஒதுக்கி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றன. இருந்தாலும் கூட நம்முடைய டாக்டர் சார் அவர்கள் சொன்ன மாதிரி விபத்துக்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. கல்வியினுடைய தலைநகராக கோவை சிறந்து விளங்குகிறது. மருத்துவத்தினுடைய தலைநகராக கோவை சிறந்து விளங்குகிறது. தொழில்துறையினுடைய தலைநகராக கோவை சிறந்து விளங்குகிறது. எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கக்கூடிய கோவையில் விபத்திலும் சென்னைக்கு அடுத்த இடத்தில் கோவை இருக்கிறது என்பது உள்ளபடியே நாம் யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய, கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக கூட நாம் அதிலே கையிலே எடுத்து அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு துறைகள் வாரியாக என்னென்ன செய்திட வேண்டும், அதிலும் குறிப்பாக இந்த விபத்து ஏற்பட்டு முதல் 48 மணி நேரத்தில் அந்த விபத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்களை காப்பாற்றிட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று அதில் நூற்றுக்கணக்கான உயிர்கள், ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டு அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கின்றார்கள். உயிரமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு உறுதியை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் எங்களின் சார்பிலும் நிச்சயமாக உங்களோடு கரம் கோர்த்து நாம் எடுத்திருக்கக்கூடிய இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணத்தை விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்கக்கூடிய வகையில், விபத்தில்லா கோவையை உருவாக்கக்கூடிய வகையில் ஒரு வெற்றி பயணமாக தொடங்கி முன்னெடுத்து வெற்றி அடைவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா கோவையை உருவாக்குவோம் என்ற உறுதியோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, உயிர் அமைப்பினுடைய இந்த தொடக்கம் என்பது இன்னும் பல படிகளை கடந்து மாவட்ட ஆட்சியரும் மாநகர காவல் ஆணையரும் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் உயிரமைப்பினுடைய நிர்வாகிகளும் எடுத்திருக்கக்கூடிய இந்த பணிகளை இன்னும் மக்களிடத்திலே முழுமையாக கொண்டு சென்று கோவையை மாற்றி காட்டிடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையுரையாற்றிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு உயிர் அமைப்பின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.